Good morning to everyone. Last வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த செகண்ட் டேர்ம் 2024இல் செகண்ட் மிட்டாம் டெஸ்ட்டுக்குன்னு one set of questions create பண்ண போகிறோம். அண்ட் ஹாஃப் இயர்லி எக்ஸாமினேஷனுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் minimum 3 to 5 set of questions create பண்ணி அதோட சொல்யூஷன்ஸும் க்ரியேட் பண்ணி போஸ்ட் பண்ணலாம், யூடியூப் சேனலில் போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கிறோம். எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தனித்தனியாக 6த்துலேருந்து 10th standard வரைக்கும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் Tamil medium and English medium எல்லாருக்குமே தனித்தனியாக மேக் பண்ணி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யூடியூப் சேனலில் போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தனித்தனியாக ஒரு WhatsApp group start பண்ண போகிறோம். ஸோ 6த்துலேருந்து 10th வரைக்கும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒவ்வொரு கிளாஸுக்கும் தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் தனித்தனியாக WhatsApp group start பண்ண போகிறோம். இந்த WhatsApp குரூப்பில் இருக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பெனிஃபிட்ஸ், உங்களுக்கு தேவையான வீடியோ அந்த WhatsApp குரூப்பில் ஷேர் பண்ணப்படும். ஸோ நீங்கள் ஈஸியாக அந்த வீடியோவை அக்சஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, இந்த WhatsApp குரூப்பில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த கொஸ்டினோட PDF formats share பண்ணப்படும். மூணாவது, நாங்கள் மிட்டாம் டெஸ்ட்டுக்கு முன்னாடியும் ஹாஃப் இயர்லி எக்ஸாமினேஷனுக்கு முன்னாடியும் மாடல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் வீட்டில் வச்சே எழுதலாம், எழுதி எங்களுக்கு அனுப்பலாம். அதை கரெக்ஷன் பண்ணி நீங்கள் என்ன லெவலில் இருக்கிறீங்க, இன்னும் எப்படி டெவலப் ஆகணும் அப்படிங்கிற எல்லா டிப்ஸையும் கொடுப்போம். ஸோ இந்த எக்ஸாமினேஷன் எப்படி நடக்கும், நீங்கள் எப்படி எழுதணும், எப்படி எங்களுக்கு அனுப்பணும், ஸோ நாங்கள் மறுபடியும் எப்படி உங்களுக்கு அனுப்பி டிப்ஸ் சொல்லுவோம், அதை பற்றி இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இந்த மாடல் டெஸ்ட் எழுதணும்னு நினைக்கிறவங்களும் இந்த WhatsApp குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஸோ விருப்பப்படுறவங்க இந்த WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதுக்காக நாங்கள் ஒரு சின்ன சார்ஜ் வச்சுருக்குறோம். ஸோ இந்த நம்பருக்கு 100 ருபீஸ் நீங்கள் பே பண்ணணும். ஒவ்வொரு மாதமும் 100 ருபீஸ். ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் 100 ருபீஸ் ஜிபே பண்ணுங்கள். ஜிபே பண்ணிவிட்டு உங்களுடைய நேம், நீங்கள் எந்த கிளாஸ், என்ன மீடியம், தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா, ஸ்கூல் அண்ட் பிளேஸ், டிஸ்ட்ரிக்ட், இதில் இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயிலையும் அண்ட் எந்த நம்பரை WhatsApp குரூப்பில் சேர்க்கணும் அந்த நம்பரையும் மென்ஷன் பண்ணி இதே நம்பருக்கு நான் ஜிபேக்கு என்ன நம்பர் கொடுத்துருந்தனோ இதே நம்பருக்கே எனக்கு WhatsAppல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுலேயும் ஃபர்ஸ்ட்டு ஜாயின் பண்ணுற 50 ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான் 100 ருபீஸ். அடுத்த 50 ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த சார்ஜ் அப்படியே டபுள் ஆயிரும். அடுத்த 50 ஸ்டூடெண்ட்ஸுக்கு அது 300 ஆயிரும். ஸோ யார் ஃபர்ஸ்ட்டு ஜாயின் பண்ணுறீங்களோ அவங்க தான் இந்த ஆஃபரை என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். அண்ட் ஒரு எக்ஸாமுக்கும் நீங்கள் ஒரு எக்ஸாம் மாடல் எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் அதுக்கும் நீங்கள் ஒரு எக்ஸாமுக்கு 100 ருபீஸ் பே பண்ண வேண்டியிருக்கும். இது போகவும் உங்களுக்கு வேறு என்னென்ன டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் இதே நம்பருக்கு எனக்கு கால் பண்ணியும் கேட்டுக்கலாம், அல்லது WhatsApp பண்ணியும் மெசேஜ் பண்ணியும் கேட்டுக்கலாம். Thank you so much.